இப்போ டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, ஸோ நிறைய போர்டு இருக்குது, நிறைய வேலை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பில் அலுவலகத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு 70 லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அதுபோக அந்த குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 அனைத்து எல்லா எக்ஸாம் சேர்ந்து குறைஞ்ச ஒரு 30 லட்சம் பேர் எழுதுறாங்க. 1 கோடி நபர்கள் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க, அரசு வேலைக்காக. அதாவது ஒரு 8 கோடி மக்கள் தொகைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் 1 கோடி பேர் அரசு வேலைக்காக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பணியாளர் தேர்வாணையங்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஊழல் நடந்துட்டு இருக்கு. நம்முடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் 2020 பிப்ரவரி 20ஆம் தேதி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது டிஎன்பிஎஸ்சி ஊழலை விசாரிக்க தனிநபர் குழு அமைக்கப்படும் என்று அவர் கூறினார். அந்த தனிநபர் குழுவை அமைக்கக்கூடிய சரியான நேரம் இந்த நேரம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் சமீபத்தில் ஒரு குரூப் 2 தேர்வு முடிவு வெளிவந்தது. அந்த குரூப் 2 தேர்வு முடிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் இருக்கிற எந்த தேர்வாணையும் அந்த தேர்வாணையம் மாதிரி ரொம்ப கேவலமான முறையில் ஒரு பேப்பரை திருத்திருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு மெயின் எக்ஸாமினேஷன் ஒரு 50,000 பேர் எழுதுறாங்க. ஒவ்வொரு பேப்பரும் 100 பக்கம் இருக்குது. 50,000 பேப்பர் திருத்துறதுக்கு 2 மாதம் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது.